உங்கள் தனிப்பட்ட ஜாதக ரீதியான மிக முக்கியமான 3 சந்தேகங்கள், கேள்விகள் வாட்ஸ்அப் மூலம் டாக்டர் சிவகு சத்யசீலன் குருஜியிடம் தெளிவாக பெற தொலைபேசி எண் 9789779947.
அந்த அணையா அடுப்பு எப்படி இருக்கணும்னா, சிறிய சிறிய பாத்திரமா 2 பேருக்கோ 3 நபருக்கோ நமக்கு மட்டுமே இருக்கக்கூடாது. எப்போதுமே ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு சாப்பிட வருவாங்கன்னு நினைச்சு நீங்க பெரிய பாத்திரத்துல சமைச்சு வச்சீங்கன்னா அதே போலவே பிரபஞ்சம் அனுப்பி வைக்கும். எந்த வீட்டுல தானியம் நிரப்பப்பட்டு அந்த தானியங்கள் எல்லாம் உணவாக மாறப்பட்டு அந்த உணவுகள் எல்லாம் பல பேர் ஒன்றிணைந்து கூடி சமையல் நடக்கிறதோ அங்க குபேர நிதியினுடைய அருள் கட்டாயமாக. விருந்தோம்பலுக்குன்னு கொடுத்திருக்கக்கூடிய 10 திருக்குறள்களை நீங்க கரெக்டா படிச்சிட்டீங்கன்னா கன்ஃபார்மா நீங்க வந்து கடன் உங்களுக்கு வராதுன்னு அர்த்தம். ஏன்னா அப்ப அந்த வைசியர்கள் அப்படின்னு வரும்பொழுது அதே மாதிரி நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, இன்னைக்கும் அவங்களுடைய திருமணத்துல அந்த கூட்டு குடும்ப தன்மை இல்லாம ஒரு திருமணம் கூட நடக்காது. எந்த வீட்டுல தென்கிழக்குல கழிவறையோ, மாடிப்படி கனமாக இருக்கிறதோ, மாடிப்படிக்கு கீழ் கழிவறை இருக்கிறதோ, எந்த வீட்டுல வந்து தென்கிழக்குல போர்வெல் இருக்கிறதோ அந்த வீட்டிற்கு விருந்தினர் வரமாட்டார்கள்.
சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறையடியார்களுக்கு அன்பு வணக்கம். தொடர்ந்து பலவிதமான ஆன்மீக தகவல்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கும் ஒரு குடும்பம் அப்படின்னா எந்த அளவுக்கு ஒற்றுமையா சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு அழகான ஒரு விளக்கமும், அது இல்லாத இடங்கள்ல நம்ம என்ன மாதிரி ஒரு வழிபாடு செஞ்சா இந்த குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பா நிலைத்து இருக்கும் அப்படிங்கிறத பத்தி நமக்கு தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம பிரணவ வாஸ்து நிபுணர் மற்றும் மருத்துவ ஜோதிடர் டாக்டர் சிவகு சத்யசீலன் குருஜி கிட்ட தான் இணைஞ்சிருக்கோம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயே நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா.
இன்னைக்கு ஜென்ரேஷன்ல பார்த்தீங்கன்னா இந்த குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது நிறைய இடங்கள்ல இல்லை. எல்லாருமே அம்மா ஒரே ஊர்ல இருந்தாலும் தனித்தனியா வாழறாங்க குடும்பங்கள். எல்லாரும் சேர்ந்து வாழணுங்கிற ஆசை இருக்கும், ஆனா சூழ்நிலைகள் அவங்கள வாழ விடாது. இந்த மாதிரி இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து ஒரு குடும்பம் ஒற்றுமையா வாழணும், ஒரு நல்ல சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா இதற்கு ஒரு அழகான ஒரு விளக்கம், அதை தாண்டி ஒரு தெய்வ வழிபாடு நம்ம நேயர்களுக்காக.
அதாவதுமா, ஒற்றுமை அப்படின்னாலே அதை குறிக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னா சந்திர பகவான் தான். எந்த வீட்டுல வந்து சந்திரனுடைய ஆற்றல் ரொம்ப சுபத்துவமா இருக்கிறதோ அந்த குடும்பத்துல என்னைக்குமே பிரிவினைக்கோ சண்டைக்கோ வாய்ப்பே கிடையாது.
இப்போ நம்மளுடைய வீட்டுல எப்பொழுதுமே விருந்தோம்பல் அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்கு இல்லையா? இந்த விருந்தோம்பல் முழுவதுமே சந்திரனை பலப்படுத்தக்கூடிய முக்கியமான நிகழ்வு. யாரு வீட்டுல வந்து அடிக்கடி விருந்தோம்பல் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறதோ அந்த வீட்டுல வந்து கடனுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், நான் நல்லா இருந்த காலகட்டத்துல நான் செய்த ஒரு நல்ல பழக்கம்னா அது நிறைய உறவினர்களுடைய வருகை இருக்கும், நிறைய உணவுகள் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது அங்கதான் கடன் வந்து மேக்சிமம் குறையுதுன்னு நான் சொல்ல வருவேன்.
ஆமா.
அதனால அந்த குடும்ப ஒற்றுமையினுடைய அடையாளமே வீட்டுல எப்போதுமே அணையாமல் அடுப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கிறது தான் இந்த குடும்ப ஒற்றுமைக்குரிய ஃபர்ஸ்ட் ஃபார்முலாவே. அதனால அந்த அந்த அணையா அடுப்பு எப்படி இருக்கணும்னா சிறிய சிறிய பாத்திரமா 2 பேருக்கோ 3 நபருக்கோ நமக்கு மட்டுமே இருக்கக்கூடாது. எப்போதுமே ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு சாப்பிட வருவாங்கன்னு நினைச்சு நீங்க பெரிய பாத்திரத்துல சமைச்சு வச்சீங்கன்னா அதே போலவே பிரபஞ்சம் அனுப்பி வைக்கும். நம்ம வீட்டுக்கு திடீர் விருந்தினருடைய வருகை இருக்கும்.
ம்.
அப்ப விருந்தினர் வருகை எனக்கு இல்லை, ஆனா எனக்கு போடணும், சமைச்சு பார்க்கணும், இதெல்லாம் ரொம்ப ஆசைதான் அப்படின்னு சொல்ற வீட்டுல இருக்க ஆனா வரலன்னா அங்க வந்து என்ன இருக்கும்னா நிம்மதி கெட்ட குடும்பமாகத்தான் அது இருக்கும்.
அப்படிங்கிற ஆசை.
ஏன்னா அந்த பெண் தனித்திருப்பாள், கணவனோடு பேச மாட்டாள், நிறைய தெய்வ வழிபாட்டுல திகைத்திருப்பாள். குறிப்பா வந்து ரொம்ப தன்னை பூஜையில வந்து ஒரு ஞானி போல தன்னை அனுமதித்திருக்கிற பெண் வீட்டிற்கோ ஆண் வீட்டிற்கோ விருந்தோம்பல் அடிக்கடி நிகழ்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மின்னு தான் நான் சொல்லுவேன். அப்போ ஏன் அப்படின்னா ரொம்ப நம்ம கடவுளோடு இணங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு KETHU தன்மை வந்துடும். KETHU தன்மை வரும்பொழுது சந்திரன் குறைஞ்சிரும். அப்ப நண்பர்கள், உற்றார்கள், உறவினர்கள் இவங்க கிட்ட இருக்கக்கூடிய சில மாற்றங்கள் கூட நமக்கு எப்படி தெரியும்னா ரொம்ப கடுமையா சின்ன விஷயத்த கூட நம்ம ரொம்ப கடுமையா அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதனால அடிக்கடி மனஸ்தாபங்களை மனித உறவுகளோடு ஒத்து போறதுக்கு வந்து கஷ்டம். அப்ப என்னன்னா இந்த சந்திரன் நல்லா இருந்தா மட்டும்தான் இது நல்லா இருக்கும். அப்ப சந்திரனுடைய வடிவம் யாருன்னா குபேரன் அப்படின்றத அங்க நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். குபேரனுக்கு பிடித்தது என்ன? ஊறுகாய்.
ஊறுகாய்.
ஒரு பக்கம் தானியங்கள் இருக்கு, ஒரு பக்கம் வந்து நகைகள் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். இப்ப குபேரன் சொல்ல வரதே எந்த வீட்டுல தானியம் நிரப்பப்பட்டு அந்த தானியங்கள் எல்லாம் உணவாக மாறப்பட்டு அந்த உணவுகள் எல்லாம் பல பேர் ஒன்றிணைந்து கூடி சமையல் நடக்கிறதோ அங்க குபேர நிதியினுடைய அருள் கட்டாயமாக உண்டு.
இருக்கும்.
அப்ப இந்த சந்திர தோஷத்தை குறையுது அப்படின்னா அங்க குபேரன் அருள் இல்லை. அப்ப சந்திரன் வீட்டுல வீக் ஆக ஆரம்பிக்கிறது பேர் தான் கடன். அப்போ இந்த இடத்துல அதற்கு ஒரே மாற்று வழி என்ன அப்படின்னா விருந்தோம்பல். சோ இந்த விருந்தோம்பல்ன்ற அடிப்படையில இருக்க திருக்குறள் இருக்குல்ல, இதை முதல்ல சரியா படிங்க, உங்க கடன் அடைஞ்சிரும்னு நான் சொல்றேன்.
ஆமா.
விருந்தோம்பலுக்குன்னு கொடுத்திருக்கக்கூடிய 10 திருக்குறள்களை நீங்க கரெக்டா படிச்சிட்டீங்கன்னா கன்ஃபார்மா நீங்க வந்து கடன் உங்களுக்கு வராதுன்னு அர்த்தம். ஏன்னா அதுலதான் ஒரு விருந்தினரை எப்படி உபசரிக்கணும், அந்த உபசரிப்பால் அந்த கவனித்தவருக்கு கிடைக்கிற பலன்கள் என்ன, அத்தனையுமே என்ன பண்ணியிருக்காருன்னா திருவள்ளுவர் ரொம்ப அக்யூரேட்டா சொல்லியிருக்காரு.
இதை பழகி கொண்ட எல்லாருக்குமே செல்வ விருத்தி கன்ஃபார்ம். ஏன்னா அங்க குடும்ப பிரச்சனை எங்க வருதுன்னா பணத்திலிருந்து தான் ஆரம்பிக்கும்.
ஆமா.
ஏன்னா உனக்கு வந்து இந்த பணம் தேவைப்படுது, எனக்கு இந்த பணம் தேவைப்படுது, இப்ப இல்லாத நேரத்துல அதை எப்படி சரி பண்றது, இல்ல இந்த நேரத்துல அதிகமா கடன் வாங்கிட்டீங்க, இப்ப எல்லாமே கடனை மையப்படுத்தி இருக்கும் பொழுது அங்க வந்து சந்திரன் வீக்காகி இருக்கிறாருன்றது பொருள். அப்ப அந்த சந்திரனை இம்மிடியட்டா நம்ம இன்க்ரீஸ் பண்ணோம்னா விருந்தோம்பலை தவிர வேற வழியே கிடையாது.
இல்லை. ம்.
அப்ப பெரிய பெரிய மனிதர்கள் வீடு, பெரிய பெரிய அரசியல்வாதிகள் வீடு, பெரிய பெரிய பண்ணாயார்கள் வீட்டுல தனியாகவே இதற்கு ஒரு இடம் அமைத்து சாப்பாடு அது பட்டிக்கே வடித்து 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 உணவு போடப்பட்டுக்கிட்டே இருக்கும்.
ஆமா.
இன்னைக்கு ஒரு மினிஸ்டர் வீட்டுக்கு போனோம்னா அவர் மினிஸ்டரா இருக்கிறதுக்கு காரணம் அவருடைய ஜாதகம்ன்றதை தாண்டி அந்த பெரிய பொறுப்பு வரும்பொழுதே அவரை சுத்தி நிறைய கூட்டம் வந்துடும்.
ஆமா.
அந்த கூட்டத்துக்கு உணவு வச்சு சமைச்சு கொடுக்கறதே சரியா போயிடும்.
ஆமா. கரெக்ட்.
அங்க வரை அவருக்கு குபேர நிதி இருக்காருன்னு அர்த்தம்.
நிச்சயமாங்க.
அப்ப இதை யாரு திரும்ப திரும்ப பண்றாங்களோ அவங்க எல்லாம் பெரிய பெரிய பணக்காரர்கள், பெரிய பெரிய குடும்ப ஒற்றுமைக்குரியவர்கள். அப்ப அன்னம் வீட்டில் சரியாக படைக்கிற விஷயத்துல மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்ததுனாலதான் காரைக்குடியில செட்டிநாடு மக்கள் வந்து இன்னைக்கும் செல்வ செழிப்போடு வாழ்வதற்கான காரணம். ஏன்னா காரைக்குடியில வைர ஃபேமஸ் தான், திருமணம் ஃபேமஸ் தான், பிள்ளையார்பட்டி ஃபேமஸ் தான்.
ஆமா.
ஆனா எல்லாத்த விட அதிகமா பேசப்படுவது செட்டிநாடு உணவு.
ஆமா.
அப்ப அந்த செட்டிநாடு உணவு சைவமோ அசைவமோ அது அடுத்து. ஆனா இந்த விருந்தோம்பலுக்குன்னு ஒண்ணு உண்டுன்னா அது காரைக்குடி ஸ்டைல் மட்டும்தான் தமிழகத்துல.
கண்டிப்பா.
அப்போ இது எங்க இருந்து தொடங்கி இருக்குன்னா காரைக்குடியை நிறைய ஆக்குப்பை பண்ணியிருக்கிறது நகரத்தார்கள் எனும் வைசிய குண மக்கள். அப்ப அவர்கள் வைசியர்களாகவே அவங்கதான் ஃபர்ஸ்ட் பேங்க் ஸ்டார்ட் பண்ணாங்க, அவங்கதான் வட்டி தொழிலுக்கு ஃபேமஸ், அவங்கதான் செட்டியார் குணத்துக்கு அடையாளம், அவங்கதான் குபேரனுடைய அருளை நிறைய பெற்றவர்கள், பொன் பொருள் வெள்ளின்ற மாதிரி நிறைய வச்சிருக்கவங்க, வீட்டை கூட மாளிகை மாதிரி கட்டுறவங்க.
ஆமா.
இன்னைக்கு அந்த அடையாளம்லாம் இருந்ததுல, இன்னைக்கு அந்த மக்கள் தன் அடையாளத்தை இழந்து வருகிறார்கள்.
இருக்கு, இருக்கு.
ஆனா இருந்த காலகட்டத்துல அவங்க கிட்ட இருந்த பெரிய விஷயம் என்ன அப்படின்னா உணவு போடுறது. அதனால அவங்க திருமண சீரை நீங்க பாத்தீங்கன்னா 10 அடுக்கு 20 அடுக்கு பெரிய பாயகன்ற பாத்திரங்கள்.
ஆமா. பெரிய பெரிய பாத்திரங்கள், கனமான பாத்திரங்கள்.
இப்ப அதை என்ன பண்றாங்கன்னா அந்த கல்ச்சரை மறக்க கூடாதுன்னு பாத்திரத்தை வாங்கி ஒவ்வொரு இடத்துல முடக்கி வைக்கிறாங்களே தவிர அதை பயன்படுத்தல. ஆனா ஒரு காலகட்டத்துல அதை பயன்படுத்தி விருந்தோம்பல் நடந்து, என் அனுபவத்துல ஒன்னே ஒண்ணு சொல்றேம்மா, நான் அந்த காரைக்குடியில பார்த்து வியந்த விஷயம் என்ன தெரியுமா? எல்லா வீட்டிலையுமே போஜன ஹால்னு ஒண்ணு வச்சிருக்காங்க.
சாப்பாடு போடுறதுக்குன்னு.
சாப்பாடு போடுறதுக்குரிய அறைன்னு ஒரு அறை இருக்கு. அதை பார்த்து நான் வியந்து போயிட்டேன். எல்லா போஜன ஹாலுக்கு பக்கத்துலயுமே இந்த இயல் இசை நாடகம் நிகழ்த்துறதுக்குன்னு ஒரு ஹால் போட்டிருக்காங்க வீட்டுக்குள்ளேயே. நம்ம இப்ப ஹோம் தேட்டர் போடுறோம்ல, அதே மாதிரியே இப்ப அவங்களுக்கு இருந்திருக்கு.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப இந்த வைசியர்கள் அப்படின்னு வரும்பொழுது அதே மாதிரி நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, இன்னைக்கும் அவங்களுடைய திருமணத்துல அந்த கூட்டு குடும்ப தன்மை இல்லாம ஒரு திருமணம் கூட நடக்காது.
கண்டிப்பாங்க.
அத குறிப்பா அவங்க திருமண மண்டபத்துக்கோ அப்படியே போய் பண்ணல, வீட்லயே தான் பண்றாங்க.
ஆமா.
இந்த வீட்டிலேயே எல்லா நிகழ்வுகளையும் நடத்திக்கிற மாதிரியான நிகழ்வுகள் தான் இருக்குது. அதனால காரைக்குடியும் காரைக்குடியில இருக்கக்கூடிய அந்த நகரத்தார்களுடைய மனநிலையில் இருந்த பாரம்பரியமும் முழு சந்திரபலம் பொருந்தியதினுடைய அடையாளம். இது நம்ம எல்லாருக்கிட்டையுமே இருக்கணும், ஆனா இல்ல.
ஓகேவா? அப்போ அந்த விருந்தோம்பலை சரியாக செய்தாலே இது சரியாயிடும். சரிங்க குருஜி, இப்ப இது எல்லாம் நீங்க சொல்றது ஓகே தான், நாங்க எல்லாத்துக்கும் தயாரா தான் இருக்கோம், வரமாட்டேங்கிறாங்களே. தென்கிழக்க சரி பண்ணுங்க. எந்த வீட்டுல தென்கிழக்குல கழிவறையோ, மாடிப்படி கனமாக இருக்கிறதோ, மாடிப்படிக்கு கீழ் கழிவறை இருக்கிறதோ, எந்த வீட்டுல வந்து தென்கிழக்குல போர்வெல் இருக்கிறதோ அந்த வீட்டிற்கு விருந்தினர் வரமாட்டார்கள். எந்த வீட்டில் தெற்கு மத்திமத்தில் பூஜை அறை இருந்து வடக்கு பார்த்த கதவு இருக்கிறதோ அந்த வீட்டிற்கு விருந்தினர்கள் வரமாட்டார்கள். எந்த வீட்டுல வடகிழக்குல போர்ட்டிக்கோன்ற ஒரு பெயர் கட்டாகி இருக்கிறதோ அந்த வீட்டிற்கு விருந்தினர்கள் வரமாட்டார்கள். அப்ப விருந்தினர்கள் வரலனாலே உங்க வீட்டுக்கு பண வரவு இல்லைன்னு அர்த்தம்.
ஆமா.
அப்ப விருந்தினர்கள் வருகை இல்லை என்றாலே உங்க வீட்டுல திருமண நிகழ்வு இல்லை, உங்க வீட்டுல கண்டிப்பா திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்கிறவங்க தான் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அப்ப எந்த வீட்டுக்கு விருந்தினர் போலியோ அங்க நம்மளுடைய பூமி வாழ்க்கையில எது எதெல்லாம் நல்லதுன்னு சொல்றோம்? திருமணம் ஆகிறது நல்லது, குழந்தை பெற்றுக்கிறது நல்லது, கணவனோடு சேர்ந்து வாழ்றது நல்லது, கார் வாங்குறது, பங்களா வாங்குறது, இது மட்டும்தான் ஒரு மனிதனை பூமியில வாழும்போது மதிக்க வைக்குது.
குழந்தை பேர. ஆமா.
இது எல்லாத்த விட அவனோட இது இருக்கும்போது உறவு சேர்ந்து வருது, இது இல்லைன்னும் போது அந்த உறவு விலகிடுது.
எதுவுமே இல்லை.
அப்ப எங்க அந்த அடிப்படை இருக்குன்னா உணவு தான். அப்ப இதை சரி பண்றதுக்குன்னு ஒரு கோவில் உண்டு.
ம்.
அந்த கோவில் தான் மகாபலிபுரம். ஏன்னா மகாபலிபுரம் வந்து கடற்கரை சம்பந்தப்பட்ட இடம்.
ஆமா.
இந்த இடத்துல ஸ்தல சயன கோல பெருமாள் அப்படின்ற ஒரு ஆலயம் உண்டு. உங்களுக்கு நிறைய தெரியும் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய நபர்களை நீங்க இன்டர்வியூ எடுத்திருக்கும் போது இந்த கோவில்களை பற்றி நிறைய சொல்லி நானே கேட்டிருக்கிறேன். இந்த ஆலயம் வந்துமா சந்திரனுடைய முழு பரிகாரம் நிறைந்த இடமா. திருப்பதி போறோம்ல, அங்க என்ன ஃபேமஸ்? சாப்பாடு தான். திருப்பதி கோவிலை விட அன்னதான மண்டபம் தான் அங்க என்னவா இருக்கு.
பெருசு.
இப்ப புரியுதுங்களா ஏன் திருப்பதி வளர்ந்த ரகசியமேன்னு தெரியுதா? எங்க எல்லாம் ஒரு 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 நிறுவனம் மிகப்பெரிய அளவுல வளர்ந்திருக்கிறதோ அங்க அன்னதான மண்டபம் பெருசா இருக்குன்றதுதான் உண்மை.
நிச்சயம்.
அதனால இந்த ஸ்தல சயன கோல பெருமாள் ஆலயத்திற்கு ரேவதி நட்சத்திரத்தில் சென்று 6 தாமரை, 6 பாரிஜாத மலர், அப்படி இல்லைன்னா 6 செண்பக மலர் இதை கொடுத்து உங்கள் குடும்பம் அனைவருமே சென்று போய் அவரை வழிபட்டு வர உங்க குடும்பத்துல ஒற்றுமை அதிகமாயிடும்.
ம்.
முதல்ல உங்ககிட்ட வந்துடும்.
ம்.
உங்ககிட்ட வந்ததற்கு பிறகு நீங்க இந்த மனிதர்களோட எல்லாரோடையுமே ரொம்ப ஈஸியா ஒத்து போய் ஈஸியான அண்டர்ஸ்டாண்டிங்குள்ள வந்து உங்களுடைய வீட்டுல சந்திர தோஷம் நீங்கிடும். சந்திர தோஷம் நீங்கும் போது உங்க வீட்டுல உள்ள தானியங்கள், உணவு பானைகள் எல்லாம் நிரம்பி இருக்கும். அந்த நிரம்பி இருக்கிறதன் மூலம் நிறைய பேருக்கு நீங்க சாப்பாடு போடும்போது கன்ஃபார்மா நீங்க செல்வந்தர் ஆயிடுவீங்க.
ஆமா.
ஸோ செல்வ நிலை என்பது குடும்ப ஒற்றுமை, விருந்தினர் வருகை, விருந்தோம்பல்.
ம்.
இதை வச்சுதான் நிரம்ப இருக்கிறதா குறைவா இருக்கிறதான்றதையே நம்ம என்ன செய்ய முடியும், முடிவு பண்ண முடியும். அதனால விருந்தோம்பல் என்பதை சரியாக கடைபிடித்தவர்கள் வாழ்வில் வெற்றி, வெற்றி, வெற்றி.
அதுலயும் குருஜி முக்கியமா ரேவதி நட்சத்திரம் அன்னைக்கு போகணும்னு சொல்லுவாங்க.
காரணம், அந்த நட்சத்திரத்தில் தான் சுக்கிரன் உச்சம்.
சுக்கிரன் உச்சம்.
சோ இந்த இடத்துல சந்திரனையும் சுக்கிரனையும் நம்ம தனித்தனியா பிரிக்க முடியாது.
பிரிக்க
ஏன்னா சுக்கிரன் இளம் பெண், சந்திரன் தாய்மை அடைந்த பெண். இந்த ரெண்டு பெண் இருந்தாதான் அங்க உணவு நல்லா இருக்கும்.
நிச்சயம்.
பெண்கள் இருந்தாதான் இந்த விருந்தோம்பலையே சரியா பண்ண முடியும். ஒரு ஆண்கள் இதை பண்ண முடியாது.
ஆமா,
இதை செயல்படுத்தினால் அதெல்லாம் நமக்கு நடக்கும்.
கண்டிப்பா. இது குடும்பம் வந்து பிரிஞ்சிருக்கிறவங்க பண்ணலாம், சேர்ந்திருக்கவங்க இன்னும் மென்மேலும் வளர்றதுக்கும் அதே இடத்துக்கு போகணும்.
வளர்றதுக்கு பண்ணலாம், நிச்சயமா பண்ணலாம்.
அருமை அருமை குருஜி. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு குடும்பம், அந்த கணவன் மனைவி குழந்தைகள் தாய் தந்தைன்னு ஒரு ஃபுல் ஒரு கூட்டமைப்பாக வாழறதுக்கான ஒரு அழகான அமைப்பு, அதற்கான ரகசியம், நம்ம என்ன தவற விட்டுருக்கோம் அப்படிங்கிறத அழகாக தெளிவாக சொல்லியிருக்கீங்க. எல்லோருக்குமே ஒரு பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். பார்த்துட்டு இருக்க நேர்கள் இதே மாதிரி குருஜி தன்னுடைய வாஸ்து கிளாஸ்ல நிறைய குறிப்புகள் சொல்றாங்க. அந்த 5 நாள் குருஜியுடைய மாணவராக நீங்கள் அவர் கூட பயணிக்கும் பொழுது நாம் இதுவரைக்கும் செய்த தவறை சரி செஞ்சுக்க முடியும். அடுத்த தலைமுறையை நாம் காப்பாற்ற முடியும். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் உங்களுடைய வாஸ்து கிளாஸ்க்கான பதிவுகளை உடனே புக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, வாரத்தில் வரக்கூடிய எல்லா பதிவுகளையும் தவறாமல் பாருங்கள். அதில் கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லும் பொழுது அந்த வருடாந்திர வகுப்பில் ஒரு மாத வகுப்பு இலவசமாக குருஜியின் மாணவராக நீங்கள் அவர் கூட பயணிக்க முடியும். அதில் இருக்கிற நிறைய இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். குருஜி, அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி குருஜி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகன்.